Welcome to Kanna Pinna Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வித்தியாசமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இது வந்து நான் பிஸ்னஸ்னு சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர். இது நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. வாங்க இன்றைக்கி என்னென்னலாம் நம்ம பண்ண போகிறோம் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம என்னென்ன செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம் ஆரம்பத்துலேயோ இல்லை அதோட எண்டுலேயோ நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள்லாம் வாங்குறது வழக்கமாக வச்சுருப்போம். பொதுவாகவே வந்து 50 கிராம் 100 கிராம் அளவு இருக்கிற மாதிரியான மசாலா ஐட்டம் தான் நம்ம வாங்குவோம். இந்த மசாலா ஐட்டத்தை அதிக காசு கொடுத்து நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறத விட நம்மளே வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாமேன்னுட்டு நான் என்ன செய்யறதுன்னா, எப்போல்லாம் வந்து எனக்கு காலி ஆகுதோ அந்த டைம்லாம் அந்த பொடி எல்லாமே நான் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுப்பேன். அந்த மாதிரி தான் வந்து சீரக பொடி, சோம்பு பொடி, அப்புறம் மல்லி, மஞ்சள், இது எல்லாமே ஏற்கனவே நான் செய்து கொடுத்துருக்க அந்த முருங்கைக்கீரை பொடியாக இருக்கட்டும், கருவேப்பிலை பொடியாக இருக்கட்டும், இது எல்லாமே என்னோடய ஃப்ரெண்டுங்க யூஸ் பண்ணதுனால நான் செய்யும் பொழுது அவங்களுக்குமே சேர்த்து செய்ய சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சேர்த்து தான் நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஒரு சில இது ஐட்டம் வந்து நானுமே கடையில் தான் வாங்குவேன். பெருசாக வந்து நான் அரைச்சினா கொண்டு வந்துக்க மாட்டேன். இப்போ ஃப்ரெண்டும் கேட்டதுனால அந்த பொருளுமே நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அது என்னென்னு பார்க்கலாம். மஞ்சளும் மல்லியை மட்டும் நான் கடையில் கொடுத்து அரைச்சிக்கிட்டேன். கூடவே வந்து ரெட் சில்லி பவுடர் இதுவுமே வந்து கடையில் தான் கொடுத்து அரைச்சேன். ஏன்னா வந்து மிக்சியில் போடும்போது ரொம்ப நைஸாக வராமல் கொர கொரன்னு வந்ததுனால கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மற்றது எல்லாமே என்ன பண்ணால் வீட்டிலேயே வந்து காய வச்சுட்டு அதை வந்து சூடு பண்ணிவிட்டு, அதாவது லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்படி வறுத்து நம்ம பொடி பண்ணுறது மூலயமா 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் நம்ம அந்த பொடி எதுவுமே கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு பொடி பண்ணுறதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே ஃப்ரை பண்ணி எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். அதனால் முன்னாடியே வந்து வறுக்கிற ஐட்டம் எல்லாமே வறுத்து எடுத்துட்டேன். இதில் வந்து சீரகம், மிளகு, சோம்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, புளி, இந்த மாதிரி என்னென்ன ஐட்டம்லாம் இருக்கோ அது எல்லாமே வறுத்து எடுத்துக்கிட்டேன். இந்த வறுக்கிற ஐட்டம் எல்லாமே நம்ம கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடிக்கும் தேவைப்படுன்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலையுமே வந்து லைட்டாக வந்து நெய் விட்டு அதை வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். முருங்கைக்கீரை எதுவுமே சேர்க்காம ப்ளைனாகவே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன். இந்த கருவேப்பிலையும் சரி முருங்கைக்கீரையும் சரி நிழல்லையே வந்து உணர்த்தி எடுத்து வச்சிருக்கிறது, வெயிலில் இது வந்து காய வைக்கல. அதுக்கப்புறம் உப்புமே வந்து நல்லா ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு எது எதெல்லாம் பொடி பண்ணணுமோ அது எல்லாமே பொடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மஞ்சளுமே வானலில் வந்து ஃப்ரை பண்ணிட்டு தான் பொடி பண்ணலாம் பிளான் பண்ணேன். ஆனால் பிளேடு வந்து சப்போர்ட் பண்ணாதனால அதையுமே நான் வந்து மிஷினில் கொடுத்தா நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இட்லி பொடிக்கு முக்கியமான ஒன்று வந்து எள்ளு. நான் வெள்ளை எள்ளு தான் எடுத்து பொரிச்சு வச்சுருக்கேன். இது கூடவே பெருங்காயத்தூளும் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ எல்லாமே வந்து பொடி பண்ணி என்ன அளவுக்கு கேட்டாங்களோ அதை வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சில பொருள் மட்டும்தான் 1/4 கிலோ அளவு வாங்கியிருந்தாங்க. மீதி எல்லாமே வந்து 100 கிராம் 200 கிராம் அளவு தான். மல்லி வந்து நான் எப்பயுமே வீட்டில் அரைச்சி வைக்கிறது வழக்கம். அது கூடவே நான் இந்த முறை வந்து எக்ஸ்ட்ரா செஞ்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடரும் மஞ்சளும் தான் நான் எக்ஸ்ட்ரா செஞ்சுருந்தேன். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இனிமேல் நானுமே வந்து அதை தொடர்ந்து பழக்கப்படுத்திக்கலான்னு இருக்கேன். ஆக மொத்தம் இந்த மந்த்து வந்து மளிகை ஜாமானில் மசாலா ஐட்டம் எதுவுமே நான் கடையில் வாங்கலை, ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க கூட ஷேர் பண்ணணும். என்னென்னா, சீரகமும் சோம்பும் வந்து ரீசெண்டாக ஒரு வைரல் வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம் இல்லையா, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அது வந்து சாயம் போகிற மாதிரி இருந்தது. ஆனால் நான் இது வந்து 1 மந்த்துக்கு பிஃபோராகவே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேர்த்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்ததுனால எனக்கு அந்த ஐடியா வரல. சரி, அதை வாஷ் பண்ணிவிட்டு காய வைப்போம் அப்படின்ற ஐடியா வரல. அதனால் நெக்ஸ்ட் டைம்லேருந்து பேக் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சீரகம், சோம்பு, மிளகுமே வந்து வாஷ் பண்ணிடலான்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொடி பண்ண போகிறேன். சீலிங் மிஷின்லாம் இருக்குது, அதனால் டேரெக்டாகவே பேக் பண்ண வேண்டியதான். பிஸ்னஸ் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஏது உங்களுக்கு சீலிங் மிஷின் வெயிட் மிஷின்லாம் யோசிப்பீங்க. சீலிங் மிஷின் வந்து ஆல்ரெடி தம்பி ஷாப் வச்சுருந்தாங்க, அதனால் அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கிட்டேன். வெயிட் மிஷின் நான் பர்பஸாகவே எனக்காக வாங்கிக்கிட்டேன். சில மெஷர்மெண்ட்லாம் போடுறதுக்கு எனக்கு தேவைப்பட்டது. முக்கியமாக வந்து நம்ம வரகரிசியில் வந்து இட்லியோ தோசையோ சுடுறதுக்கு அளவெடுப்போம் இல்லையா, அப்போல்லாம் தேவைப்பட்டதுனால அந்த வெயிட் மிஷின் வந்து நான் வாங்கிக்கிட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்ப்போன்னுட்டு நல்லெண்ணெய் விட பிசைஞ்சு பாப்பா கொடுத்துருந்தேன் ஃபஸ்ட்டு. ரொம்பவே அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. முருங்கைக்கீரை மட்டும் சிறு கசப்பாக இருந்தது. சரி பரவாயில்ல, ஆனால் அதுவுமே ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது இல்லையா. பெருசாக கசப்பு தெரியல, சிறு கசப்பு மட்டும்தான் இருந்தது. அது பாப்பாவுக்கு பெருசாக வித்தியாசம் தெரியல. அடுத்தது ரெட் சில்லி பவுடரும் மஞ்சள் பொடியும் நான் ஏற்கனவே காய வச்சு வச்சுட்டேன். அதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வர வேலை மட்டும்தான். அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுனா பேக் பண்ணிவிட்டு பாக்ஸில் வந்து போட ஆரம்பிச்சிடலாம். மஞ்சள் பொடி பாருங்கள், சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் மேக் பண்ணுறது எந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குது, வாசமாக இருக்குங்கிறத நான் அன்னைக்கு உண்மையாகவே ஃபீல் பண்ணேன். மிளகு சீரகத்தில் இருக்கிற ஃப்ளேவர்லாம் வேறு, இந்த மஞ்சள்லேயும் அந்த ரெட் சில்லி பவுடரில் இருக்க ஃப்ளேவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக அப்போ தான் வந்து நான் பார்த்தேன். ஏன்னா மஞ்சள்லாம் நம்மளை வீட்டிலலாம் அரைச்சிக்க முடியாது, அதை தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை அரைக்கணும். அந்த அளவுக்கு வந்து எல்லா பொருளையும் ஒரு அரை கிலோ அளவு வாங்கியிருந்தேன். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் தட்டிட்டு பொடி பண்ணுறதுக்கு இன்னும் டிலே ஆகும். அதுக்கு வந்து பிளேடும் சப்போர்ட் பண்ணணும் இல்லையா. ஆனால் இது மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கும்போது இத்தனை நாள் நம்ம கடையில் போய்ட்டு மஞ்சள் பொடி வாங்கிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஓவரால் எல்லாமே பேக்கிங் முடிஞ்சிருச்சு. என்னென்ன வந்து திங்ஸ் இருக்குங்கிறது அப்படியே பென்னுலேயே வந்து நான் ரைட் பண்ணிட்டேன், மெஷர்மெண்ட்டையும் எழுதிட்டேன். இதுக்கு அமௌண்ட்லாம் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஜஸ்ட்டு நம்ம வாங்கின பொருளில் பாதி அமௌண்ட் வந்து அவங்களுக்கு சொல்கிற மாதிரி தான். இப்போ வந்து 100 ரூபானா 50 ரூபாய் எனக்கு, 50 ரூபா அவங்களுக்குன்ற மாதிரி. ஏன்னா எனக்கும் சேர்த்து தான் ப்ரிப்பேர் பண்ணேன் இல்லையா, அதனால் தோராயமாக சொல்லியிருக்கேன். இவங்களுக்கு வந்து இந்த முறை என்ன எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறேன் என்னோடய ஃப்ரெண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நெய். இது வந்து பசு நெய், ரொம்ப சூப்பராக இருக்குது, மணமாக இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் ஒரு 6-7 தடவை வாங்கி யூஸ் பண்ணிட்டேன். ஃப்ரெண்டுமே வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் திரும்பவும் இதை ஆர்டர் கொடுத்துருக்காங்க, எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு. அதனால் இப்போ எல்லாமே ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். இது பாக்ஸ் சைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதால மேலே வந்து கவர் வச்சு, அதாவது ஒரு வேஸ்ட் பேப்பர் வச்சு அதை ரேப்பர் போட்டுட்டேன். இதை நான் வீட்டில் டேரெக்டாக எடுத்து போய் கொடுக்க போகிறதில்ல, பஸ்ஸில் வந்து கொடுத்து அனுப்பிச்சிடலான்னு இருக்கேன். ஏன்னா பஸ்ஸில் போட்டு விட்டோம்னா அவங்க வீட்டுக்கிட்ட வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் ஆர்டர் பெஸ்ட்டாக நான் செஞ்சுருக்கேன் நான் நம்புகிறேன். ஆல்ரெடி என்னோடய ப்ராடக்ட்ஸ், அதாவது நான் வீட்டில் ரெடி பண்ணுற ஹோம்மேட் திங்ஸ் எல்லாமே என் ஃப்ரெண்டு யூஸ் பண்ணதுனால இதுக்குமே எனக்கு பாசிட்டிவான கமெண்ட் தான் வரும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி மற்றவங்க மட்டும் இல்லை, எனக்கு நானே கூட சொல்லிக்க மாட்டேன், வீட்டில் சும்மா தானே இருக்கோம், ஏதாவது பண்ணுவோம்னு எனக்குமே தோணும். இனிமேல் எனக்கு அந்த தாட் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. Thank you.